faira update செய்திகள். வணிக வரி மற்றும் பதிவுத்துறையில் கடந்த மூன்று ஆண்டுகளில் ரூபாய் நான்கு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி வருவாய், அமைச்சர் மூர்த்தி தகவல். செய்தியை விரிவாக காண்போம். திமுக அரசு பொறுப்பேற்ற பின் கடந்த மூன்று ஆண்டுகளில் வணிக வரித்துறையும் பதிவுத்துறையும் சேர்ந்து மொத்தமாக ரூபாய் நான்கு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி வருவாய் ஈட்டி வரலாற்று சாதனை படைத்துள்ளதாக அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். tamilnadu சட்டப்பேரவையில் நேற்று வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பதிலளித்து அமைச்சர் மூர்த்தி பேசியதாவது: வணிக வரித்துறையின் வருவாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நிதியாண்டில் ஜிஎஸ்டி இழப்பீட்டு தொகை ரூபாய் ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு கோடியை சேர்த்து ரூபாய் ஒரு லட்சத்தி ஐந்தாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று கோடியாக உயர்ந்தது. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நிதியாண்டில் ஜிஎஸ்டி இழப்பீட்டு தொகை ரூபாய் பதினாறாயிரத்தி இருநூற்றி பதினைஞ்சு கோடியை சேர்த்து ரூபாய் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி வருவாய் ஈட்டப்பட்டது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நிதியாண்டில் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பின்னர் ஜிஎஸ்டி இழப்பீட்டு தொகை மத்திய அரசால் நிறுத்தப்பட்ட நிலையிலும் வணிக வரித்துறை தனது தொடர் முயற்சிகளின் மூலம் ஜிஎஸ்டி நிலுவை இழப்பீட்டுத் தொகை ரூபாய் நான்காயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நாலு கோடியை சேர்த்து ரூபாய் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பது கோடி வரி வருவாய் ஈட்டியது. இந்த வகையில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் கடந்த மூன்று ஆண்டுகளில் வணிக வரித்துறையானது திரளாக ரூபாய் மூன்று லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூணு கோடி வரி வருவாய் ஈட்டியுள்ளது. திமுக அரசு பொறுப்பேற்ற போது ரூபாய் பத்தாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூணு கோடியாக இருந்த பத்திரப்பதிவுத்துறையின் வருவாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நிதியாண்டில் கூடுதலாக ரூபாய் மூவாயிரத்தி இருநூத்தி எழுபது கோடி ஈட்டியதால் அந்த ஆண்டின் மொத்த வருவாய் ரூபாய் பதிமூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு கோடியாக உயர்ந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நிதியாண்டில் இரண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டை விட கூடுதலாக ரூபாய் ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கோடி ஈட்டியதால் ரூபாய் பதினேழாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஏழு கோடி வருவாய் ஈட்டப்பட்டது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நிதியாண்டில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் வெள்ளத்தால் பாதிப்பு ஏற்பட்ட போதிலும் இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டை விட ரூபாய் எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி கூடுதலாக ஈட்டியதால் கடந்த ஆண்டில் பதிவுத்துறையின் வருவாய் ரூபாய் பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு கோடியாக உயர்ந்தது. இவ்வகையில் கடந்த மூன்று ஆண்டுகளில் திரளாக ரூபாய் ஐம்பதாயிரத்தி முப்பத்தாறு கோடி வருவாய் ஈட்டி பதிவுத்துறை சாதனை படைத்துள்ளது. இவ்வாறாக திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் கடந்த மூன்று ஆண்டுகளில் வணிக வரித்துறையும் பதிவுத்துறையும் சேர்ந்து மொத்தமாக நான்கு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி வரி வருவாய் ஈட்டி வரலாற்று சாதனை படைத்துள்ளன.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.